ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் TamilJobInsights. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாமை பற்றி பார்க்கலாம். இது வந்து ஒரு மெகா ஜாப் ஃபேர். இது வந்து எங்கே வச்சு நடக்குன்னா, A D M College for Women, Velipalayam, Nagapattinam, Nagapattinam district மக்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்கிற ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இதோட நியர்பை லொக்கேஷன் எங்கன்னா, Velipalayam Railway Station பக்கத்தில் தான் இருக்குது இந்த காலேஜ். என்னைக்கு அப்படின்னா, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் வந்து ஒரு மூணு மணி வரை நடக்கிறதா. இதுதான் Application link. கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக படித்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் டேரெக்டாக அவங்க ஃபோன் எடுத்து இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே அந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜுக்கு போயிடும். அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டு அப்படின்னா கான்டாக்ட் பர்சன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. என்எம் ஸ்ரீனிவாசன் அவரோட மொபைல் நம்பர், அவரோட அவரோட இமெயில் ஐடி கொடுத்துருக்கு. அரௌண்டு எத்தனை கம்பெனி வருதுன்னா கண்டிப்பாக.